ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம முடக்கத்தான் கீரையில் ரசம் செய்ய போகிறோம். இது முட்டி முழங்கால் வலிக்கெல்லாம் நல்லது. இது வந்து நம்ம ரசம் செய்ய போகிறோம். ஏற்கனவே சட்னி வந்து செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இந்த இலை எப்போல்லாம் கிடைக்குதோ நம்ம ஒரு கைப்பிடி ரசத்துலேயும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து தாளிப்பில் போடணும் ரசத்தில். நம்ம எப்பவுமே ரசம் வைக்கும்போது என்ன மசாலா எடுப்போமோ அதே தான். ஒரு மிளகா, இது வந்து ஜீரகமும் மிளகும் கொஞ்சம், பூண்டு வந்து ஒரு நாலு பல் எடுத்துருக்கிறேன், தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன், ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இதுலேயே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பும் இதுலேயே தேவையான அளவுக்கு போட்டு விட்டேன். இப்போ வந்து நம்ம எப்பவும் ரசத்துக்கு ரெடி பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணோம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், இல்லை நைஸாகவும் அரைச்சிக்கலாம். தக்காளி இதெல்லாம் ஒன்றா போட்டு எப்படி வேணால் நம்ம எப்படி ரசம் செய்வோமோ எப்பயுமே அதே மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து இதை எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இந்த புளியை கரைச்சிட்டு வடித்து வச்சுக்க போகிறேன். அப்புறமா இது தாளிப்பில் சேர்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நாம் நாம் எடுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம். மிளகா ஒன்று போட்டு புளி வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த கீரையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வாங்க எண்ணெய் காயுது, நம்ம தாளிச்சிக்கலாம் ரசம். எப்பவுமே நம்ம ரசம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இந்த பெருங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். நம்மளோட கடுகு உளுத்தம் பருப்பு வெடிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த இலையை போட்டுக்கலாம், முடக்கத்தான் கீரையை. இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த இலையை வந்து அரைச்செல்லாம் ஊற்றக்கூடாது, ரசம் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கசப்பு மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டோம்னா போதும். தூதுவளங்கீரையாக இருந்தால் நம்ம அரைச்சி ஊற்றிக்குவோம். இது வந்து நல்லா வதக்கினா போதும், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. எப்பயுமே ஒரு கைப்பிடி கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டெய்லி கூட இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். கை கால் வலியெல்லாம் இருக்காது. இது நல்லா வதங்கட்டும், நம்ம ரசம் சேர்த்துக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை பாருங்கள், நல்லா முருவலாக வர வதங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து ரசத்துக்கு அரைச்சி வச்சுருந்தா மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இதை ஒரு வதக்கி வதக்கி விட்டு நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்ச புளி, உப்பு, மஞ்சள் போட்ட தண்ணியை ஊற்றிக்கலாம். இது எப்போவுமே நீங்கள் ரசம் இப்போ ரசம் எப்படி வைப்பீங்களோ அதே டைப்பில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த இலையை மட்டும் வதக்கி விட்ருங்க. இது எப்போல்லாம் கிடைக்குதோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட ரசம் கொதி வந்துருச்சு. எப்பயுமே கொதி வந்ததையுமே நம்ம ரசம் ஆஃப் பண்ணிக்கலாம். வே கொதிக்க விடக்கூடாது. எப்பயுமே மூலிகை ரசம் வச்சிங்கன்னா நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. எப்பயும் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ யூஸ் பண்ணாதீங்க, அதனோட தன்மை வந்து மாறிடும். நீங்கள் எப்போ ரசம்லாம் வைக்கிறீங்களோ, தொட்டி செடியில் கூட இது ஒரு செடி கிடச்சுன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்த்துனீங்கன்னா எப்போ வேணுமோ அது மாதிரி ரசத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது முடக்கவாதத்துக்கு ரொம்ப நல்லது. முட்டி வலி இருக்கிற வயசானவங்களுக்கும் இது வச்சு கொடுக்கலாம். சாதத்தோட எல்லாமே எப்படி ரசம் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். நாங்கள் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நீங்களே இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.